வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 14 எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் கொண்டாடுறது காதலர் தினம். ஆனால் அந்த காதலர் தினம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கருப்பு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதனால் கருப்பு நாள் அப்படின்னா, 40 வீரர்கள் அனாமத்தா செத்து போன ஒரு நாள் அதுதான் இந்த பிப்ரவரி 14. இது ஒரு கருப்பு நாள். இது ஒரு சில பேர் அலட்சியத்தால், ஒரு பாதுகாப்பின்மை அப்படின்ட்டு ஒரு விஷயத்தால தான் இந்த 40 பேர் வந்து இறந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மௌன அஞ்சலி. அப்புறம் இதை பற்றின விஷயங்கள் வந்து காஷ்மீரோட கவர்னர் சத்யபால் மாலிக் அப்படிங்கிற ஒருத்தர் இடையில ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். அது கூட ஒரு பூகம்பமாக வெடிச்சிச்சு. என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிஆர்பிஎஃப் வீரர்களை அழைத்து செல்றதுக்கு உள்துறை அமைச்சகத்தில் நாங்கள் விமானம் கேட்டோம், ஆனால் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இதை பற்றி நான் மோடிக்கிட்ட சொல்லும் போது இவங்க இறந்ததுக்கு நம்மளும் ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லும் போது, இதை பற்றி பொதுவெளியில் பேசாத அப்படின்னு சொல்லி மோடி சொன்னார் அப்படின்ட்டு ஒரு பகிரங்க ஒரு கருத்தை ஒன்று சொன்னார். அவர் உண்மை சொன்னாரோ பொய் சொன்னாரோ அது ரெண்டாவது பட்சம். ஆனால் பாதுகாப்பின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தால தான் அந்த 40 பேர் இறந்தாங்க. அந்த 40 பேரோட குடும்பம், நாட்டுக்காக உயிர் விட்ட அந்த 40 பேரோட குடும்பம் இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல. அந்த தாக்குதலுக்கு காரணமானவர்களையும் இன்ன வரைக்கும் கைது பண்ணவே இல்லை மோடி அரசாங்கம். என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னத்தை பிடுங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அதெல்லாம் விட்டுப்புட்டு வேங்கை வயல், இந்த தமிழ்நாட்டில் வேங்கை வயலில் மலத்தை கழிச்சாங்க குடிநீர் தொட்டியில், அதுக்கான விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. அதுக்கான விசாரணைகள் இன்னும் என்னன்னே ஒரு துடுப்பு கூட கிடைக்கல. இதுக்கான விசாரணைகள் போயிட்டுருக்கு. ஆனால் இதை வச்சு கேவலமான ஒரு அரசியல் பண்ணுறாங்க பிஜேபிக்காரங்க. அதாவது வேங்கை வயலை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. என்ன, அதை நாங்கள் கண்டுபிடிப்போம், குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருவோம், அது ரெண்டாவது விஷயம். நீங்கள் உங்களுக்கு அதை பற்றி பேச கிடையாது, அருகதை கிடையாது. ஏன்னா புல்வாமா தாக்குதலில் 40 வீரர்கள் உயிரிழந்ததுக்கு அதற்கு காரணமானவர்களை இன்ன வரைக்கும் ஒரு ஆக்ஷனோ எதுவுமே இன்ன வரைக்கும் பண்ணல. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்ட்டு கிளம்பாக்கம், சென்னையில் கிளம்பாக்கம் அப்படிங்கிற ஊரில் பேருந்து நிலையம் ஒன்றை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அது திறந்து வச்சதுனாலயோ என்னமோ தெரில, வாடகை வாயன்களுக்கெல்லாம் வேலை வந்துருச்சு. வாடகை வாயன்கள், அடிமைகள், சங்கிகள் இவங்க எல்லாத்துக்குமே வேலை வந்துருச்சு. என்னன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு சரியில்லை, பஸ் ஸ்டாண்டில் சாப்பாடு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, டீ கிடைக்கல அப்படின்ட்டு இந்த சவுக்கு சங்கர்னு ஒரு புரோக்கர் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கும் பாருங்க, அது ஒரு 4-5 பேரை செட் பண்ணி பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் உள்ள நியூஸ் யூடியூப் சேனல், அது ஏதோ யூடியூப் சேனலாட்டுக்கு, இவங்களோட சேனலாட்டுக்கு ஏதோ ஒரு பெரிய நியூஸோ ஒரு பெரிய நிருபரோ வந்து அங்கே கேள்வி எடுக்கல. இவங்க யூடியூப்குள்ளேயே இவங்களே எடுத்து, அதாவது அரசு மேலே அவதூறை பரப்புறாங்களாம், மக்களுக்கு வந்து நம்பிக்கையை வந்து போக்குறாங்களாம். என்னப்பா சவுக்கு, நீ ஆல்ரெடி பல்பு பீஸ் போன பல்ப் ஆகிட்ட. ஏன்னா நீ வந்து இப்போ எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுறதா, இல்லை விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதா, இல்லை அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறதான்ட்டு குழப்பத்தில் இருக்க. உனக்கு ஒரு குழப்பமும் இல்லை. நீ யாரு காசு அதிகமாக தராங்களோ அங்கே தான் நீ ஜால்ரா அடிப்பன்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதுக்காக இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டினதுனால பிரச்சனையா, இல்லை அதுக்கு கலைஞர் பேரை வச்சதுனால பிரச்சனையா, இல்லை மக்கள் வந்து கஷ்டப்படுறதுனால பிரச்சனையா? அதாவது பேருந்து நிலையம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? மொத நாளே வந்து இப்போ நம்ம சொல்கிற மாதிரி போக்குவரத்து துறை அமைச்சர் ஒரு அழகாக சொன்னாப்புல, ஒரு புது வீடு கட்டி போனால் உடனே எல்லா பொருளும் வாங்கி வச்சிட முடியுமா? முடியாது. ஒவ்வொரு பொருளாக நம்ம யோசிச்சு யோசிச்சு இந்த இடத்துக்கு அது செட் ஆகும், அந்த இடத்துக்கு அது செட் ஆகும் அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சு தான் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் அதுவும் என்ன சொல்கிறது, எல்லா கடைகளும் இருக்குது. நம்ம ரோஸ்ட் பிரதர்ஸ் இருக்காங்க பாருங்க, ஆல்ரெடி ட்ரெண்டிங் அவங்க. ஒரு ரெண்டு பசங்க ரெண்டு அண்ணனுங்க பேசுவாங்க பாருங்க, அவங்க தெளிவாக வந்து பேட்டியே எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி இங்கே எல்லா வசதியும் இருக்குது, வேண்டுமென்றே சவுக்கு சங்கர் போன்று புரோக்கர் வேலை பார்க்கும் அயோக்கியர்கள் இதை வந்து அரசு மேலே தவறான ஒரு பார்வையை ஏற்படுத்துறது தான் மக்கள் மீது மக்களுக்கு அரசு மீது உள்ள நம்பிக்கையை கீழ்ப்படுத்துதல் தான் இவங்களோட வேலை அப்படின்ட்டு மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
அதாவது இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து தண்ணியே வரலன்னாங்க. இங்க பாருங்க, தண்ணி வருது. ட்ரிங்கிங் வாட்டர் போட்டிருக்கா, இது குடிக்கிற தண்ணி தான். தண்ணி நல்லா தான் இருக்கு. தண்ணியே வரலன்னு சொல்லிட்டு கூட குறை சொல்றானுங்க. இதுல வேற பத்தாவதுக்கு ஐஸ் வாட்டர் வேற வச்சிருக்காங்க இங்க. இன்னும் நான் என்னத்த சொல்றது, நல்லா கண்ணை திறந்து பாத்துக்கோங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து சாப்பாடு வந்து அதிகமான ரேட்ல விற்கிறாங்களாம். எது சாப்பாடு சாப்பிட்டாலும் 200 ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. நான் வந்து இப்பவே நேரடியாவே காட்டுறேன். அண்ணா, நீ எவ்வளவு சாப்பாடு விற்கிறீங்க? நார்மல் ரேட்டா எவ்வளவு?
நார்மல் தான் சார்.
நார்மல்.
பொங்கல், கிச்சடி, கல் தோசை, இடியாப்பம் எல்லாமே 60 ரூபா தான் உங்களுக்கு. ஓகேவா? எல்லாமே நார்மல் ரேட்டு தான் உங்களுக்கு வாங்குறோம். நாங்கள் ஜாஸ்தி எதுவுமே வாங்குறதே கிடையாது.
பாத்துங்க,
தண்ணி கேன் இருக்கு சார், 20 ரூபா சார். யார் சார் இவ்வளவு தண்ணி வச்சிருக்க பாருங்க.
தண்ணி கேன் இங்க இருக்கு.
நீங்களே பயன் பண்ணுங்க.
இந்த தண்ணி கேன் இருக்குது. இது வாங்க முடியாதவங்களுக்கு அங்க வந்து ஃபுல்லா இது வரைக்கும் ஃபுல்லா அந்த பே ஃபுல்லா பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாமே தண்ணி, கூலிங் வாட்டர், நார்மல் வாட்டர், எல்லா வாட்டரும் இருக்கு. எல்லாமே நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி தான். இன்னும் வேற என்ன வசதிகள் பயன்படும் சொல்லிட்டு கேக்குறேன். எதுவுமே இல்ல, தண்ணியே வரலன்னு சொன்னா அது எப்படி இது? இதனால வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எதுக்கு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும், சிலவங்க வந்து ஊருக்கு போகாம ரொம்ப கஷ்டம் போல இருக்கு, முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டிலே இருக்கிறாங்க. இந்த சாபம்லாம் உங்களுக்கு தான், வேற ஒண்ணு என்ன சொல்றது, மக்களோட சாபத்தை வந்து நீங்க வாங்கிக்கிறீங்க, அது உங்களுக்கு தான் வந்து சேரும். இதெல்லாம் நிக்குது பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இதெல்லாம் நிக்குது பாத்தீங்கன்னா, எல்லாமே திருச்சி பஸ் தான். அதாவது இவங்களோட கண்ணோட்டம் என்னன்னா, அரசாங்கத்தை வந்து ஏதாச்சும் குறை சொல்றதுக்காக வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆம்னி பேருந்துலாம் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து இங்க பஸ்ஸே வராதுன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அதிகமான காசு அது அவங்க சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி தேவையில்லாத இடையூறுலாம் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது 10ஆம் தேதி வந்து 1200 பஸ் ஓடி இருக்கு, அதாவது சனிக்கிழமை. அது போகாம இந்த ஃப்ரீ, அதாவது லீவ் டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 600 பஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துறாங்க. மொத்தமா கணக்கு போட்டா 1800 பஸ் ஓடி இருக்கு. 1,10,000 மேல வந்து பயணிகள் வந்து பயணிச்சிருக்காங்க. பஸ்ஸே வராம இருக்கிறதுக்காக வந்து இவ்வளவு பேர் பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்க. அரசாங்கத்துக்கு வந்து இந்த மக்களை வந்து அவங்கள வந்து அழ வச்சு பாக்குறதும் இல்ல கஷ்டப்படுத்தி பாக்குறதுக்கும் வேலை இது.
காதலர் தினம் அன்று காதலர்கள் வீட்டில் மாட்டிக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிறத போய் அண்ணாமலையும் சீமானும் ஒரு ரகசிய உடன்படிக்கை மாதிரி ஒன்று வச்சு மாட்டிக்கிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாகவே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கோம். சீமான் வந்து பிஜேபியோட ஒரு அடிமை, சீமான் வந்து பிஜேபியோட ஒரு பி டீம், சீமான் வந்து ஒரு பிஜேபியோட என்ன சொல்றது இரண்டாம் கட்ட சப்போர்ட்டர், அதாவது மறைமுக சப்போர்ட்டர் அப்படின்ட்டு அது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. ஏன்னா மற்ற மக்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் சீமானும் அப்படியே அடிச்சுக்குவாங்க, பிடிச்சுக்குவாங்க. ஆனால் இப்போ கட்டி பிடிச்சிக்குவாங்க. ஏன்னா சீமான் வந்து ஒரு பிஜேபி ஆளு, சீமானை இயக்குறது ஒரு RSS என்ற அமைப்பு. இந்த மாதிரி சீமானும் அண்ணாமலையும் சந்திச்சுக்கிறாங்க. என்ன பேசியிருப்பாங்க ஏது பேசியிருப்பாங்கன்னு தெரில. ஆனால் நம்ம முன்னாடி சீமான் அண்ணாமலை சொல்லுவார், சீமான் வந்து நாம் தமிழர் ஒரு கட்சி இருக்காது 2024க்கு அப்புறம் அப்படிம்பாரு. சீமான் வந்து பிஜேபி இருக்காது, அண்ணாமலை ஜெயிச்சிருவாரு அப்படின்னு கேட்பாரு. ஆனால் இது எல்லாமே ஒரு கண் துடைப்பு தான். இவங்க ரெண்டு பேத்தையும் இயக்குறது மேலே உள்ள ஓனர்ஸ் தான். அதனால் நீங்கள் போட்டு ஒன்றும் குழப்பிக்க வேணாம். சீமான் ஒரு பிஜேபியோட சங்கி B team.
Many months later.
நாம் தமிழர் என்கின்ற கட்சி 2024க்கு பின்னாடி இருக்காது.
அதிகபட்சமா 4-5 மாசம் இருக்கு, அவ்வளவுதானே. நீங்களும் இருக்க போறீங்க, நானும் இருக்க போறேன், பாப்போம்.
5 months later.
அவர் எங்க வேணாலும் போட்டிட்டுனா அவர் என்ன போட்டிட்டு தோக்கத்தானே போறாரு, வாயிருக்கு பேசுறாரு.
நான் எங்க நின்னாலும் தோத்து போயிருவேன், தம்பி எங்க நின்னாலும் ஜெயிச்சிருவாரா?
A few moments later.
என்ன ஒரு கன்றாவியான ஒரு பேச்சு இதெல்லாம். கேட்கறதுக்கே அப்படியே காரி துப்புணும் போல இருக்கு சீமான். என்னது நேசிக்கிறீங்களா நீங்க? ஒரு அந்த 10 குஞ்சான்களை நேசிக்கிறதுக்கு தான் லாக்கி. என்ன கடைசி வரைக்கும் நேசிச்சுக்கிட்டே இருங்க. அவங்க உங்க பேச்செல்லாம் கேட்டு ரசிச்சுட்டு ஓட்டை மட்டும் வேற இடத்துக்கு போட்டுருவாங்க. அங்க நிக்கிற கும்பல்ல எத்தனை பேர் வாங்கச்சுக்காரங்க எல்லாம் நீ பேசுறத அந்த அப்படி ஆக்கப்பூர்வமா பேசுவீங்க பாருங்க, அதை பார்க்க வரவங்க தான். ஆனா அதுக்காக அது வந்துலாம் வந்து உங்க கட்சி ஆயிட முடியாது. நீங்க இதெல்லாம் ஒரு கன்றாவியான ஒரு பேச்சு. நான் நேசிக்கிறேன், அப்படியே நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க தான் நேசிக்க மாட்டேங்கிறீங்க, ஓட்டே ஒரு ஓட்டு அப்படி இப்படி முடியல. அதாவது இப்படி ஒரு பார்வை பார்த்தாங்கன்னா 10 வருஷத்துக்கு ஓட்டு வரோம் இதை வச்சு. இத்தனை வருஷம் 13 வருஷமா ஓட்டியே நீ எவ்வளோ லக்ஸரியா வாழ்ற, எவ்வளோ ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ற, இன்னும் அடுத்த 10 வருஷம்னா இன்னும் எத்தனை பேர்த்த ஏமாத்தி நீ சுரண்டுவ? இன்னும் 10 வருஷத்துக்கு இவரை விடணுமா? அப்படி ஒரு பார்வை பார்த்தா போதுமா? கேவலமான பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஏன்னா மொக்க, இதெல்லாம் ஒன்னா நம்பர் மொக்க. எனக்கு என்னமோ இந்த வருஷத்தோட ஒரு மிகப்பெரிய கிரிஞ்சான பேச்சுன்னா இதுதான். நேசிக்கிறாங்களாம். சும்மா அப்படியே பேச வேண்டியதான் சீமானவர்களே. மற்றபடி உங்களுக்கு உங்க கட்டத்திலே இல்லை, நீங்க ஒரு கவுன்சிலர் கூட ஆக மாட்டீங்க அப்படின்னு தான் போட்டிருக்கு.
நான் ரொம்ப நாளா உன்னை நேசிக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் என்னை ஒருதலை காதலாக்கி விட்டுட்ட. ஒன் சைடு லவ்வாவே இருக்கு ரொம்ப நாளா. நானா லவ் பண்றேன். நான் I love யூன்னு சொல்லும் போதெல்லாம் நீ ஹைட் you height யூங்கிற. நானும் உன்னை விட்ட பாடு இல்லை. நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன், தாடியை வச்சு பார்த்தேன், டைட்டா சட்டை போட்டு பார்த்தேன், ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன், இன்னும் லவ் பண்ற மாதிரி தெரியல. நான் உருகி உருகி உன்னை காதலிச்சு சுத்துறேன். நீ கஞ்சா குடிக்கிறவன், பான்பராக்கு போடுறவன், தண்ணி அடிக்கிறவன், அடுத்தவன் தாலி இருக்கிறவன், முள்ள மாதிரித்தனம் பண்றவன், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவன், இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மாவாது சும்மாவாது இந்த ஒரு சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி சும்மா ஒரு கடைக்கண்ணை காட்டி விடுப்பா. 13 வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா, ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணடிச்சு விட்டு போப்பா. அந்த தெம்பிலே இன்னும் 10 வருஷத்தை ஓட்டிடுவேன்ப்பா, விடுப்பா. நான் என்னப்பா கேட்டேன்? ஏ சொத்தெழுதி வையப்பா, ஆடு மாட்டை என் பேருக்கு மாத்தப்பா, நகை நட்டம் ஒரு ஓட்டுப்பா, ஒரு ஓட்டு, அதை விவசாயிக்கு காட்டுப்பா, விவசாயி காட்டுப்பா.
விவசாயிகளை தொடர்ந்து வஞ்சிக்கிட்டே இருக்குது இந்த பாஜக அரசு அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். திரும்ப ஒரு போராட்டத்தை விவசாயிகள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை தடுப்பதற்காக இவங்க மோடி அரசு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அரசின் கீழ் உள்ள காவல்துறை வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரோன்களை பறக்க விட்டு அவங்கள கண்காணிக்குது. அவங்கள கண்காணிக்கிறதுக்கு அவங்க என்ன சமூக விரோதிகளா இல்லை டெரரிஸ்டா? அவங்கள எதுக்கு நீங்கள் கண்காணிக்கிறீங்க? நீங்கள் 1000 தான் கண்காணிச்சாலும் அவன் எந்த நின்றுட்டான் அப்படிங்கும் போது நீங்கள் பறக்க விட்ட ட்ரோனை சாதாரண ஒரு பட்டத்தை வச்சு திசை திருப்பினான் பாருங்க, அங்கே ஜெயிச்சான் என் விவசாயி. இந்த விவசாயி போராட்டத்துக்கு சீமான் ஏதாச்சும் வாயை திறந்தாரா? ஆனால் விவசாயி சின்னன் மட்டும் வச்சுக்குவாரு, கலெக்ஷன் மட்டும்தாங்க சீமான்லாம். ஒரு சாதாரண ஒரு பட்டத்தை வச்சு ஜெயிச்சான் பாரு விவசாயி, அவனுக்கு இதுதான் முதல் வெற்றி. ஜெயிக்க போறது அதிகாரமா இல்லை ஜனநாயகமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வீடியோவை நீங்களே பாருங்க. ஆளுநர், கவர்னர்.
ரெண்டுமே ஒரே அர்த்தம் தானே. அது என்ன மலை, 20,000 புத்தகம் படிச்சேன்னா ஒரு ஆளுநருக்கும் ஒரு சபாநாயகருக்கும் வித்தியாசம் தெரியல. ஆளுநர் வந்து அவங்க சொந்த குடும்பத்துல சீட்டு வாங்கணும்னு நினைக்கிறாராம், ஆளுநர் வந்து மரபுக்கு எதிராக நடந்துக்கிறாராம், சட்டசபைக்கு எதிராக நடந்துக்கிறாராம், அப்படி இப்படின்னு சொல்றீங்க. ஒரு அதாவது ஒரு விமர்சனம் வைக்க கூட தெரியல. நீ என்னமோ ஒன்று சொல்ற கருநாகராஜனை பார்த்து, கரு நாகராஜனா? ஆமா, கருநாகராஜன். நீ என்னமோ ஒன்று சொல்ற கருநாகராஜனை பார்த்து, அந்த லூசும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பித்தா இருக்க மாட்டுது. அது நீ சொல்றதே தப்பு. ஏன்னா ஆளுநர் சபாநாயகருக்கு ஆளுநர் ஆளுநர் நீ பேசிட்டு இருக்க, உளறிட்டு இருக்க அடிச்ச போதில். அதுவும் பாரு, ஐயோ மாற்றி பேசுறானே, நம்ம எது தப்புன்னு சொன்னா நம்மளை கட்சி விட்டு தூக்கிடுவான்ட்டு ஈன்னு நீயும் சிரிக்கிற. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இது ஒரு கச்சா? இதெல்லாம் ஒரு கச்சா? என்னங்கய்யா உங்களும் ஒரு ஆளுநருக்கும் ஒரு சபாநாயகருக்கும் வித்தியாசம் தெரியாது. அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலையெல்லாம் தமிழ்நாட்டை ஆண்டு என்னத்தை மயிரை புடுங்க போகுதுன்னு நான் கேட்குறேன்.
ஆளுநர் பையன் பொண்ணுக்கு சீட் எதிர்பார்ப்பாருன்னு எனக்கு அப்படிதான் தோணுது இல்லைங்களா? அவர் ஆளுநரோட பிஹேவியர் எல்லாம் பார்த்தா அவருடைய குடும்பத்துல யாருக்காச்சும் சீட்டு வாங்கலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆளுநர் பையன் பொண்ணுக்கு சீட் எதிர்பார்ப்பாருன்னு எனக்கு அப்படிதான் தோணுது இல்லைங்களா? அவர் ஆளுநரோட பிஹேவியர் எல்லாம் பார்த்தா அவருடைய குடும்பத்துல யாருக்காச்சும் சீட்டு வாங்கலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். என்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம்.
ஓகே, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். மேலும் ஒரு வீடியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.